சிம்மம் சிம்மராசிக்காரர்களுக்கு அபாரமான நற்பலன்களை மாதத்தின் பிற்பகுதி செய்யும். முதல் பகுதி ரெண்டு ஒரு ரெண்டு வாரம் எட்டுல சூரியன் மறைஞ்சு அப்படியே ராகுவோடு சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருக்கிறார். அலைச்சல் அலைச்சல் அலைச்சல்னு இருக்கும். அதாவது ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் கடுமையான அலைச்சல் உங்களுக்கு இருக்கும். எல்லாத்துலேயும் ஒண்ணுக்கு நாலு தடவை போனா தான் யாரும் சொன்னதை செய்ய மாட்டாங்க. எடுத்துட்டு வான்னா இதை எடுத்துட்டு வர மாட்டாரு, அதை கொண்டு வாயானா இதை கொண்டு வருவாரு. இந்த மாதிரியான சுற்றி இருப்பவர்கள் உங்களை எரிச்சல் படுத்தி பார்க்கக்கூடிய தன்மைகள் தான் இப்போது சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே இருக்கிறது. ஆனால் ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரியன் உங்களுடைய ராசிநாதன் உச்சமாகி அப்படியே தலைகீழாக நிலைமைகள் மாறுகின்றன. என்ன நிலைமைகள் மாறும்? ஒரு நிலையில பாத்தீங்கன்னா ராசியவோ ராசிநாதனையோ குரு தொடர்பு கொண்டால் மிகப்பெரிய நல்ல யோக பலன்கள் கண்டிப்பாக அந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாதங்கள் உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய அமைப்புல குரு பகவான் இருக்கிறார். இந்த மாதம் பதினைந்து பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னா ராசிநாதனோடும் அவர் சேர்ந்து ராசிநாதனை சுபத்துவப்படுத்துவது உங்களுடைய தலைமை, உங்களுடைய ஆளுமை, உங்களுடைய அன்பு, உங்களுடைய அதிகாரம் அத்தனையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில மற்றவர்கள் இருப்பார்கள் என்பதை சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே காட்டுகிறது. சிம்மராசிக்கு ஒரு பொலிவான நல்ல மாதமா அந்த மாதத்தை ஏப்ரல் மாதம் பதினைஞ்சாம் தேதிக்கு பிறகு சொல்லலாம். அதற்கு முன்னால என்னங்கய்யா நடக்கும்? வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தவர்களை நம்பக்கூடாது. குறிப்பா ராகுவோடு சேரும்போது வெளிநாடு வெளிமாநிலம் தூர இடங்களிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்லா இருக்காது. அது மாதிரியான ஆட்கள் உங்களுக்கு உதவாமல் ஒரு விரயங்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். வியாபார பெருமக்கள் அனைவருமே வேலைக்காரங்களை நம்பக்கூடாது. எட்டாம் இடம் என்பது வேலைக்காரர்கள் உதவியாளர்களை குறிக்கக்கூடிய இடம். குறிப்பா வேலைக்காரங்களை குறிக்கக்கூடிய இடம். வேலைக்காரர்களை குறிக்கக்கூடிய இடத்துல போய் ராகுவோடு அவர் சேரும்போது நீங்கள் வேலைக்காரரை நம்பி ஏதேனும் ஒன்றை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அவரே கொண்டு வந்துருவார். பொதுவாகவே முதலாளி தொழிலாளி உறவு வந்து கொஞ்சம் இணக்கமாகத்தான் இருக்கணும்னாலும் எந்த ஒரு முதலாளியும் தொழிலாளியை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது இல்லையா? அப்ப இந்த மாதிரி நம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை முதல் பதினஞ்சு நாட்களுக்கு வரும். ஆக அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக சிம்மராசிக்காரர்கள் அனைவரும் இருக்க வேண்டும். இந்த சூழ்நிலை ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மாறுகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சச்சரவுகளும் விலகும். குறிப்பாக கணவனும் மனைவியும் மூ முகத்தை எந்த பக்கமும் அந்த பக்கமும் திருப்பி வச்சுக்கிட்டு இருந்த நிலைமை, இப்படி பாக்குறது அப்படி பாக்குறதுன்னு சொல்லிட்டு இவர் நான் சொல்றதை கேட்கல, அவர் நீங்க சொல்றதை கேட்கலன்ற மாதிரியான கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த அத்தனை பிணக்குகளும் அப்படியே மெதுமெதுவாக படிப்படியாக மாறக்கூடிய தன்மை இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்திற்கு உண்டு. கணவனின் ஆரோக்கியத்தை பற்றி, கணவனின் கடன் பிரச்சனைகளை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருந்த சிம்மராசிக்கார பெண்மணிகள் அனைவருக்குமே ஒரு நிறைவான அமைப்பு பிற்பகுதி இரண்டு வாரங்கள் ஏப்ரல் பதினைந்தாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ள பொருளாதார பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல அமைந்திருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம்.